Tenkasi மாவட்டம் வாசுதேவநல்லூரில் உள்ள தனியார் சட்டக் கல்லூரி நிர்வாகத்தை கண்டித்து மாணவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது பற்றிய உடனுக்குடன் நேரலையை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுடன் எமது செய்தியாளர் ரஞ்சித் இணைக்கிறார். ரஞ்சித், மாணவர்களுடைய இந்த போராட்டம் மற்றும் அவர்களுடைய கோரிக்கை என்ன, இது பற்றி விரிவாக பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக பிரியா. அதாவது Tenkasi மாவட்டம் வாசுதேவநல்லூர் பகுதியில் செயல்பட்டு வரும் தங்கப்பழம் சட்டக்கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு பயின்று வரும் பாபநாசம் பகுதியை சேர்ந்த அபிநயா என்ற மாணவி நேற்று இரவு அதிக அளவு தூக்க மாத்திரை உட்கொண்டு தற்கொலைக்கு முயற்சி செய்த நிலையில் அவர் தற்போது புளியங்குடி பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் மாணவி அபிநயாவின் தற்கொலை முயற்சிக்கு கல்லூரி நிர்வாகம்தான் காரணம் என கூறி அந்த கல்லூரியில் பயின்று வரும் சட்டக்கல்லூரி மாணவர்கள் தற்போது கல்லூரியில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தகவல் அறிந்து விரைந்து சென்ற வாசுதேவநல்லூர் போலீசார் மற்றும் புளியங்குடி டிஎஸ்பி தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மாணவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையில் கல்லூரி நிர்வாகம் சார்பிலும் தற்போது பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. மேலும் மாணவி ஒருவர் தற்கொலைக்கு முயற்சி செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அதற்கு கல்லூரி நிர்வாகம்தான் காரணம் என கூறி சட்டக்கல்லூரி மாணவர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சம்பவம் வாசுதேவநல்லூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரியா,
சட்டக்கல்லூரி மாணவர்கள் போராட்டம் குறித்த விவரங்களுடன் இணைந்தமைக்கு நன்றி ரஞ்சித்.